வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 6ஆம் வகுப்பு டேர்ம் 1லேருந்து பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்தில் கண்டம், பெருங்கடல் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிலத்தோற்றங்கள் நிறையா இருக்குது, அதையும் பெருங்கடலோட பண்புகளையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது போயிடலாம். ஸோ புவியோட மேற்பரப்பு 71% நீரால் சூழப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 29% நிலத்தால் சூழப்பட்டிருக்கு. ஸோ வந்து அதிகமாக நீரால் சூழப்பட்டிருக்கு. நிலம் வந்து 29%, நீர் வந்து 71% சூழப்பட்டு இருக்குது. புவியோட மேற்பரப்பு அப்படிங்கிறது சீராக இருக்கிறது கிடையாது. ஸோ உயர்ந்த மலைகள் இருக்குது, ஆழ்கடல்கள் இருக்குது, நிலைத்தோற்றங்கள் இருக்குது. இதன் மூலமாக வந்து நிலத்தோற்றங்களை இந்த மாதிரி வகைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நிலத்தோற்றங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல்நிலை நிலத்தோற்றங்களை பற்றி பார்த்துடலாம். ஸோ முதல்நிலை நிலத்தோற்றங்கள் அப்படிங்கிறது கண்டங்கள், அதுக்கப்புறம் பெருங்கடல்கள். இதை தான் வந்து முதல் நிலை நிலத்தோற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டங்களும் பெருங்கடல்களும் முதல்நிலை நிலத்தோற்றம். மிகப்பெரிய நிலப்பரப்பை தான் கண்டம் அப்படின்னும், பரந்த நீர்ப்பரப்பை வந்து பெருங்கடல் அப்படின்னு சொல்கிறோம். உலகத்தில் 7 கண்டங்கள் இருக்குது. ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு 7 கண்டங்கள் இருக்குது. மிகப்பெரிய கண்டம்னா அது வந்து ஆசியா. ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது சிறிய கண்டம். மிகப்பெரிய கண்டம் வந்து ஆசியா, ஆஸ்திரேலியா சிறிய கண்டம். குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலை சார்ந்த நிலமும், முல்லை காடும் காடு சார்ந்த நிலமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த நிலமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த நிலமும், பாலை மணலும் மணல் சார்ந்த நிலமும். ஸோ நிலத்தோற்றத்தோட வகைகள் இதுதான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு முதல் நிலையில் கண்டங்களையும் பெருங்கடல்களையும் பார்க்க போகிறோம். இரண்டாம் நிலையில் வந்து மலைகள், பீடபூமிகள், சமவெளிகளை பார்க்க போகிறோம். மூன்றாம் நிலையில் பள்ளத்தாக்குகள், கடற்கரைகள், மணல் குன்றுகளை பார்க்க போகிறோம். ஸோ பூமியில் 5 பெருங்கடல்கள் இருக்குது, 7 கண்டம் இருக்குது, 5 பெருங்கடல் இருக்குது. பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். 5 இருக்குது. பசிபிக், அட்லாண்டிக், இந்தியா, தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல் அப்படின்னு சொல்லிட்டு 5 பெருங்கடல்கள் இருக்குது. ஸோ இதில் பசிபிக் பெருங்கடல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, ஆர்டிக் பெருங்கடல் அப்படிங்கிறது ரொம்ப சிறியது. பசிபிக் தான் ரொம்ப பெருசு, ஆர்டிக் வந்து ரொம்ப சிறியது. அடுத்து நிலசந்தினா என்னென்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் அல்லது இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான மிக குறுகிய நிலப்பகுதி தான் நிலசந்தி அப்படிங்கிறது. ஒன்று, ரெண்டு பெரிய நிலப்பரப்பு இருந்துச்சுன்னா அது இணைக்கக்கூடியது நிலசந்தி. இல்லைன்னா இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகள் இருக்குது, நிறைய ரெண்டு நீர்ப்பரப்புகள் இருக்குன்னா அதை இணைக்கக்கூடிய மிக குறுகிய நிலப்பகுதியை நிலசந்தின்னு சொல்கிறோம். ரெண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியது இல்லைன்னா ரெண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கக்கூடியது தான் நிலசந்தி அப்படிங்கிறது. அடுத்து வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள், மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். மலைகளை பார்த்துடலாம். சுற்றுப்புற நிலப்பகுதியை விட 600 மீட்டருக்கு மேலே உயர்ந்து காணப்படக்கூடிய நிலத்தோற்றம் தான் மலைகள். சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பகுதியை விட 600 மீட்டர் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து மலைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று வந்து இது தனிச்சு இருக்கும், இல்லைனா வந்து தொடர்களாக கண்டினியூஸாக இருக்கும். தொடர்ச்சியாக கண்டினியூஸாக வந்துச்சுன்னா அதை வந்து மலைத்தொடர் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக மலைத்தொடர்னு பார்க்கும்போது 100 கிலோமீட்டர்லேருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்கும். ஸோ உதாரணமாக ஆசியாவில் இருக்கக்கூடிய இமயமலைத்தொடர், வட அமெரிக்காவில் ராக்கி மலைத்தொடர், தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மலைத்தொடர் இதெல்லாம் வந்து சொல்லலாம். மலைத்தொடர்களுக்கு உதாரணமாக இதெல்லாம் சொல்லலாம். ஸோ இமயமலைத்தொடர் ஆசியாவில் இருக்குது, வட அமெரிக்காவில் ராக்கி மலைத்தொடர் இருக்குது, தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மலைத்தொடர் இருக்குது. உலகத்தோட நீளமான மலைத்தொடர் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் மலைத்தொடர். இது வந்து 7000 கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவி இருக்குது. ஸோ உலகத்தோட நீளமான மலைத்தொடர்னால் அது வந்து ஆண்டிஸ் மலைத்தொடர் தான். இது தென் அமெரிக்காவில் இருக்குது. 7000 கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவி இருக்குது. இந்த மாதிரி ஒரு மலைத்தொடர்கள் இருக்கும்போது அதிலேயே ஒரு உயரமான ஒரு பகுதியை தான் வந்து சிகரம்னு சொல்கிறோம். உலகத்திலேயே உயரமான சிகரம் எதுனா இமயமலை தொடரில் இருக்கக்கூடிய எவரெஸ்ட் தான். 8848 மீட்டர் வந்து இதோட ஹைட்டை. உலகத்திலேயே உயரமான சிகரம் எவரெஸ்ட். பாக்ஸ் பாயிண்ட் பாருங்கள். டிசம்பர் 11 சர்வதேச மலைகள் தினம். டிசம்பர் 11 சர்வதேச மலைகள் தினம். ஸோ மலை வந்து ஆறு உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. தாவரங்கள் விலங்கோட ஒரு இருப்பிடமாக இருக்குது. சில மலைப்பகுதிகள் சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. உதகமண்டலம், கொடைக்கானல், கொல்லிமலை, ஏற்காடு, நீலகிரி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சுற்றுலாத்தலமாகவும் கோடையில் நம்ம வாழக்கூடிய இடங்களாகவும் இருக்குது.
அடுத்தது பீடபூமிகள். சமமான மேற்பரப்பு இருக்கக்கூடிய உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு தான் பீடபூமி. இந்த பீடபூமி அப்படிங்கிறது சமமான நிலப்பரப்பாக தான் இருக்கும். ஆனால் கம்பேரிட்டிவ்ல பார்க்கும்போது மற்ற நிலப்பரப்பை விட கொஞ்சம் உயர்த்தப்பட்டு இருக்கும். அதை தான் வந்து பீடபூமின்னு சொல்கிறோம். இது வந்து மலை மாதிரியே இதுக்கு மண் சரிவு இருக்குது. 100 மீட்டர்லேருந்து பல்லாயிரம் மீட்டர் வரைக்கும் உயர்ந்து வந்து காணப்படுது. உலகத்திலேயே உயர்ந்த பீடபூமினா அது வந்து திபெத் பீடபூமி. ஸோ உலகத்திலேயே உயர்ந்த பீடபூமி திபெத் பீடபூமி. அதனால திபெத் பீடபூமியை உலகத்தோட கூரை அப்படின்னு சொல்கிறோம். உலகத்தோட கூரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது திபெத் பீடபூமி. உலகத்திலேயே உயர்ந்த பீடபூமி எதுன்னு கேட்டால் அது திபெத் பீடபூமி. சமமான மேற்பரப்பு இருக்கிறதுனால அதை வந்து மேசை நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேசை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிலப்பரப்பு சொல்கிறாங்க அப்படின்னா பீடபூமியை தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சமமான மேற்பரப்பு இருக்குது. பொதுவாக பீடபூமியில் கனிமங்கள் நிறையா இருக்குது. இந்தியாவில் சோட்டா நாகப்பூரி பீடபூமி கனிமங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. இங்கே வந்து சுரங்கத் தொழில் இந்த பகுதியோட முக்கியமான தொழிலாக இருக்குது. தென்னிந்தியாவில் தக்கான பீடபூமி எரிமலை பாறைகளால் ஆக்கப்பட்டு இருக்குது. ஸோ சோட்டா நாக்பூர் பீடபூமி அப்படிங்கிறது கனிமங்கள் நிறைந்த ஒரு பகுதி. தக்கான பீடபூமி எரிமலை பாறைகளால் ஆனது. தருமபுரி பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி, மதுரை பீடபூமி இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீடபூமிகள். அடுத்தது சமவெளிகள். சமவெளி அப்படின்னா சமமான தாழ் நிலத்தோற்றம். ஸோ கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலத்தோற்றம் தான் சமமாக இருக்கும். இது வந்து கடல் மட்டத்திலிருந்து சுமார் 200 மீட்டருக்கும் குறைவான உயரம் இருக்கக்கூடிய நிலத்தோற்றங்களை தான் சமவெளின்னு சொல்கிறாங்க. கடல் மட்டத்திலிருந்து 200 மீட்டருக்கும் குறைவான ஹைட்டில் தான் அந்த நிலத்தோற்றம் இருக்கும். சில சமவெளிகள் சீரற்றதாக இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்க்கும்போது சமவெளி ஆறு, துணை ஆறு, கிளை ஆறு இதால் வந்து உருவாக்கப்பட்டு இருக்கும். இங்கே வந்து வளமான மண் இருக்கும், நீர்ப்பாசனம் இருக்கும். இதனால் வேளாண்மை செய்வாங்க. மக்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடமா இருக்கும். அதனால் அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடங்களாக இந்த சமவெளிகள் இருக்கும். ஸோ மெசபடோமியா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் இதெல்லாம் வந்து சமவெளியில் தான் தோன்றுனுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். வட இந்தியாவில் கங்கை சமவெளி உலகத்தோட பெரிய சமவெளிகளில் அதுவும் ஒன்று. தமிழ்நாட்டில் முக்கியமான சமவெளிகள் வந்து காவிரி, வைகை ஆற்றோட அதால் உருவாக்கப்பட்டதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சமவெளிகள். பெருங்கடல்கள், கடல்களை ஒட்டி இருக்கக்கூடிய தாழ்நிலங்கள் இதெல்லாம் வந்து கடற்கரை சமவெளிகள்னு சொல்லலாம். ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களோட தொட்டிலாக இருக்குது. ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களோட தொட்டிலாக இருக்குது. இந்தியாவில் சிந்து நதி, எகிப்தில் நைல் நதி இந்த மாதிரி ஆற்று சமவெளிகளில் நாகரிகங்கள் தோன்றி செழித்து வளர்ந்துருக்கு. ஸோ ஆற்று சமவெளிகள் நாகரிகங்களோட தொட்டிலாக இருக்குது.
அடுத்தது மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். ஆறுகள், பனியாறுகள், காற்று, கடல் அலைகள் இந்த மாதிரி இதோட முக்கியமான அரித்தல், படிய வைத்தல் இதெல்லாம் இந்த செயல்களால் உருவாக்கப்படுறது தான் இந்த மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். ஸோ ஆறு, பனியாறு, இல்லை காற்றுனால, இல்லை கடல் அலைகளோட அரிப்புனால, இல்லை வந்து ஆறு கொண்டு வந்து படிய வைக்கிறதுனால உருவாக்கக்கூடிய நிலத்தோற்றங்கள் தான் மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். மலைகள், பீடபூமிகள், சமவெளிகளில் உருவாக்கப்படக்கூடிய பள்ளத்தாக்குகள், மொரைன்கள், மணல் குன்றுகள், கடற்கரைகள் இந்த மாதிரி நிலத்தோற்றங்கள் மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள்னு சொல்லலாம். பூமியோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பொருள்களை அரித்து அகற்றுறது தான் அரித்தல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி அரிக்கப்பட்ட பாறை துகள்களெல்லாம் கடத்தப்பட்டு தாழ்நில பகுதிகளில் படிய வைக்கப்படுது. இதுக்கு பேர் வந்து படிய வைத்தல். ஃபஸ்ட்டு வந்து பொருளை பாறையை அரிச்சிட்டு போகுது, அதுக்கு பேர் அரிச்சல். அரிச்சிட்டு போயிட்டு அது ஒரு தாழ்வான நிலப்பகுதியில் குவிய வைக்கப்படுது, படிய வைக்கப்படுது. அதை வந்து படிய வைத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருங்கடல்களை பார்த்துடலாம். ஸோ விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது பூமி நீல நிறமாக இருக்கும். பூமியில் 3ல் 2 பங்கு நீர்ப்பரப்பாக இருக்கிறது தான் இதற்கு காரணம். கடல்களும் பெருங்கடல்களும் இந்த நீரை வச்சிருக்கு. பெரிய நீர்ப்பரப்பை தான் பெருங்கடல்னு சொல்கிறோம். ஸோ முழுமையாகவோ இல்லைனா பகுதியாகவோ நிலத்தால் சூழப்பட்ட ஒரு பெரிய நீர்ப்பரப்பை தான் நம்ம வந்து கடல்னு சொல்கிறோம். ஸோ பெருங்கடல்களோட பரப்பளவு கொடுத்துருக்காங்க. பசிபிக் தான் ரொம்ப பெருசுன்னு பார்த்தோம், 47%. அதுக்கப்புறம் அட்லாண்டிக் 23%, இந்திய பெருங்கடல் 20%, தென் பெருங்கடல் 6%, ஆர்டிக் பெருங்கடல் 4%. திரும்ப சொல்கிறேன், பசிபிக் பெருங்கடல் 47%, அட்லாண்டிக் பெருங்கடல் 23%, இந்திய பெருங்கடல் 20%, தென் பெருங்கடல் 6%, ஆர்டிக் பெருங்கடல் 4% இந்த நிலப்பரப்பை வச்சிருக்கு. அடுத்தது பசிபிக் பெருங்கடல். உலகத்தோட மிகப்பெரிய ஆழமான பெருங்கடல்னால் அது வந்து பசிபிக் பெருங்கடல் தான். பூமியோட மொத்த பரப்பளவில் 3ல் 1 பங்கு வந்து இந்த பசிபிக் பெருங்கடலே வந்து ஆக்கிரமிச்சு இருக்குது. இதோட பரப்பளவு சுமார் 168.72 மில்லியன் சதுர கிலோமீட்டர். பசிபிக் பெருங்கடலோட மேற்கில் ஆசியா, ஆஸ்திரேலியாவும், கிழக்கில் வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவும் எல்லைகளாக இருக்குது. வடக்கு தெற்கா ஆர்டிக் பெருங்கடலிருந்து தென் பெருங்கடல் வரைக்கும் பரவி இருக்குது. இந்த பெருங்கடல் முக்கோண வடிவத்தில் இருக்குது. முக்கோண வடிவத்தோட மேற்பகுதி பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் பெர்ரிக் நீர்ச்சந்தையில் காணப்படுது. ஸோ முக்கோண வடிவத்தோட மேற்பகுதி பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கக்கூடிய பெர்ரிங் நீர்ச்சந்தையில் காணப்படுது.
ஸோ இந்த பெருங்கடல் எந்த வடிவத்தில் இருக்குன்னு கேட்டால் முக்கோண வடிவத்தில் இருக்குது. இதோட மேற்பகுதி பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கக்கூடிய பெர்ரிங் நீர்ச்சந்தையில் காணப்படுது. உலகத்தோட உயரமான எவரெஸ்ட் சிகரம் 8848 மீட்டர் மரியானா அகழியில் மூழ்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மரியானா அகழி அப்படிங்கிறது 10,994 அந்த அளவுக்கு கீழ் ஆழம் இருக்கக்கூடியது. அதில் வந்து இந்த எவரெஸ்ட் சிகரமே மூழ்கிடுமா. கடலோட ஆழத்தை மீட்டர் மேலே வந்து மைனஸ் அப்படிங்கிற குறியீட்டால் குறிப்பிடணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பெரிங் கடல், சீன கடல், ஜப்பான் கடல், தாஸ்மானியா கடல், பிலிப்பைன்ஸ் கடல் இதெல்லாம் வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்லையோர கடல்கள். பெரிங் கடல், சீன கடல், ஜப்பான் கடல், தாஸ்மானியா கடல், பிலிப்பைன்ஸ் கடல் இதெல்லாம் வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்லையோர கடல்கள். Indonesia, Philippines, Japan, Hawaii, New Zealand இந்த மாதிரி பல தீவுகளும் பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. பூமியோட ஆழமான பகுதியான மரியானா அகழி இந்த பசிபிக் பெருங்கடல்லாம் இருக்குது. பசிபிக் பெருங்கடலை சுற்றி எரிமலைகள் கண்டினியூஸாக இருக்கிறதுனால இதை வந்து பசிபிக் நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸ்பெயின் நாட்டோட மாலுமி பெர்டினாண்டு மெகல்லன் பசிபிக் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. பசிபிக் என்பதோட பொருள் வந்து அமைதி. ஸ்பெயின் நாட்டோட மாலுமி பெர்டினாண்டு மெகல்லன் பசிபிக் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. பசிபிக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமைதின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அடுத்து வந்து அட்லாண்டிக் பெருங்கடல். பூமியோட இரண்டாவது பெரிய பெருங்கடல் வந்து அட்லாண்டிக் பெருங்கடல். இதோட பரப்பளவு சுமார் 85.1 மில்லியன் சதுர 13 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது பூமியோட மொத்த பரப்பளவில் 6ல் 1 பங்கு வந்து வச்சிருக்கு. அட்லாண்டிக் பெருங்கடலோட கிழக்கு ஐரோப்பாவும் ஆப்பிரிக்காவும், மேற்க வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் எல்லைகளாக இருக்குது. ஸோ அட்லாண்டிக் பெருங்கடலோட கொடுத்துருக்காங்க. இதோட வந்து இந்த எல்லை அட்லாண்டிக் பெருங்கடலோட கிழக்க வந்து ஐரோப்பாவும் ஆப்பிரிக்காவும் இருக்குது. கிழக்கு பகுதியில் ஐரோப்பாவும் ஆப்பிரிக்காவும் இருக்குது. ஸோ இந்த பகுதியில் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் எல்லைகளாக இருக்குது. ஸோ மேற்க வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் எல்லைகளாக இருக்குது. பசிபிக் பெருங்கடல் மாதிரியே இந்த பெருங்கடலும் வடக்கு ஆர்டிக் பெருங்கடலிருந்து தெற்கு தென் பெருங்கடல் வரைக்கும் பரவி இருக்குது. இந்த பெருங்கடல் ஆங்கில எழுத்து வடிவமான எஸ் வடிவத்தில் இருக்குது. ஸோ எந்த பெருங்கடல் எஸ் வடிவத்தில் இருக்குது அப்படின்னா அட்லாண்டிக் பெருங்கடல் எஸ் வடிவத்தில் இருக்குது. அடுத்தது ஜிப்ரால்டர் நீர்ச்சந்தி அப்படிங்கிறது அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்குது. ஸோ எந்த நீர்ச்சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்குது அப்படின்னா ஜிப்ரால்டர் நீர்ச்சந்தி. கிழக்கு மற்றும் மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து அட்லாண்டிக் பெருங்கடலில் அதிகமாக நடக்குது. போர்ட்டோரிக்கோ அகழியில் காணப்படக்கூடிய மில்வாக்கி அகழி அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழமான பகுதி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பசிபிக்கில் வந்து மரியானா ட்ரென்ச் பார்த்தோம். அது மாதிரி அட்லாண்டிக்கில் வந்து போர்ட்டோனோக்கோ அகழியில் இருக்கக்கூடிய மில்வாக்கி அகழி அப்படிங்கிறது ஆழமான பகுதி. இது 8600 மீட்டர் ஆழமுடையது. 8600 மீட்டர் ஆழமுடையது. முக்கியமான கடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லையோர கடல்கள் கரிபியன் கடல் இருக்குது, மெக்சிகோ வளைகுடா, வடகடல், கினியா வளைகுடா, மத்திய தரைக்கடல், இதெல்லாம் அட்லாண்டிக் பெருங்கடலோட முக்கியமான எல்லையோர கடல்களாக சொல்கிறாங்க. அடுத்தது Saint Helena, Newfoundland, Iceland, Falkland இந்த மாதிரி தீவுகளும் அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்குது. ஸோ இந்திய பெருங்கடல் பூமியோட மூன்றாவது பெரிய பெருங்கடல். இதோட பரப்பளவு சுமார் 70.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த பெருங்கடலுக்கு இந்த பேர் இருக்குது. இது வந்து முக்கோண வடிவத்தை பெற்றிருக்கு. இந்த பெருங்கடல் மேற்கு ஆப்பிரிக்கா, வடக்கு ஆசியா, கிழக்கு ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்டங்களால் சூழப்பட்டு இருக்குது. ஸோ இந்திய பெருங்கடல் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த கண்டங்களால் சூழப்பட்டு இருக்குது. இந்திய பெருங்கடலில் அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், இலங்கை, மொரிஷியஸ், ரியூனியன் இந்த மாதிரி பல தீவுகள் காணப்படுது. இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது மலாக்கா நீர்ச்சந்தி. இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது மலாக்கா நீர்ச்சந்தி. இந்திய பெருங்கடலில் வங்காள விரிகுடா, அரபிக்கடல், பாரசீக வளைகுடா, செங்கடல் இந்த மாதிரி கடல்கள் எல்லையோர கடல்களாக இருக்குது. ஆழமான பகுதினா அது வந்து ஜாவா அகழி. இது வந்து 7725 மீட்டர் இருக்குது. ஸோ ஆழமான பகுதி அப்படின்றது ஜாவா அகழி. இது 7725 மீட்டர் இருக்குது. பாக் நீர்ச்சந்தி தான் வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்குது. பாக் நீர்ச்சந்தி வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்குது.
அடுத்தது உங்களுக்கு தெரியுமா, 6 டிகிரி கால்வாய்ன்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்குது. 6 டிகிரி கால்வாய் இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்குது. 8 டிகிரி கால்வாய் மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. இது எல்லாமே மேப் வச்சு பார்த்தா நம்மளுக்கு நல்லா புரியும். 6 டிகிரி கால்வாய் இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவும் பிரிக்குது. 8 டிகிரி கால்வாய் மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. 9 டிகிரி கால்வாய் லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. 9 டிகிரி கால்வாய் லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. 10 டிகிரி கால்வாய் அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்குது. 10 டிகிரி கால்வாய் அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்குது. அடுத்து தென் பெருங்கடல். இதை வந்து அண்டார்டிகாவை சுற்றி அமைஞ்சிருக்கு. 60 டிகிரி தெற்கு அச்சத்தால் சூழப்பட்டிருக்கு. பரப்பளவு 21.96 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் இதோட தென் பகுதிகளால் சூழப்பட்டு இருக்குது. ராஸ் கடல், வெடல் கடல், டேவிஸ் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்களாக சொல்லலாம். ஃபேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு இந்த மாதிரி தீவுகள் இந்த பெருங்கடலில் இருக்குது. இது பக்கத்தில் இருக்க பெருங்கடலை விட குளிர்ச்சியாக இருக்குது. அதனால் பெரும்பாலான பகுதி பனிப்பாறைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதினா அது தென் சாண்ட்விச் அகழின்னு சொல்கிறாங்க. 7235 மீட்டர் ஆழமுடையது. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழி 7235 மீட்டர் ஆழமுடையது. ஸோ இது ஆர்டிக் பெருங்கடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஆசியா, ஐரோப்பா இருக்குது. இந்த பக்கம் வட அமெரிக்கா, கிரீன்லாந்து இருக்குது. இடையில ஆர்டிக் பெருங்கடல் அமைஞ்சிருக்கு. ஆர்டிக் பெருங்கடல் ரொம்ப சிறியது. பரப்பளவு 15.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஆர்டிக் வட்டத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கு. வருஷத்தோட பெரும்பான்மையான நாட்களில் இந்த கடல் வந்து உறைஞ்சு தான் இருக்கும். நார்வே கடல், கிரீன்லாந்து கடல், கிழக்கு சைபீரிய கடல், பேரன் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்களாக சொல்லலாம். கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, நவோயா செமல்யா தீவு இதெல்லாம் வந்து இந்த பெருங்கடலில் இருக்குது. வடதுருவம் ஆர்டிக் பெருங்கடலோட மையத்தில் இருக்குது. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதினா அது வந்து யுரேஷியன் தாழ்நிலம். இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி யுரேஷியன் தாழ்நிலம். இதோட ஆழம் சுமார் 5449 மீட்டர். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. இதில் வந்து ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி திருப்பி வச்சு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பசிபிக் பெருங்கடல், மிகப்பெரிய மிக ஆழமான பெருங்கடல். ஆழமான பகுதி மரியானா அகழி இருக்குது. எரிமலை நெருப்பு வளையம் இருக்குது. அடுத்து வட அமெரிக்காவில் பரப்பளவில் மூன்றாவது பெரிய கண்டமாக இருக்குது. உலக மக்கள் தொகையில் 4வது இடத்துல இந்த வட அமெரிக்கா இருக்குது. ஸோ இது வந்து கடலையும் கண்டத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து தென் அமெரிக்கான்னு பார்க்கும்போது பரப்பளவில் 4வது பெரிய கண்டம். உலக மக்கள் தொகையில் 5வது இடத்துல தென் அமெரிக்கா இருக்குது. ஆப்பிரிக்கான்னு பார்க்கும்போது பரப்பளவில் 2வது பெரிய கண்டம். உலக மக்கள் தொகையில் 2வது இடத்துல இருக்குது. ஐரோப்பா பரப்பளவில் 6வது பெரிய கண்டம். உலக மக்கள் தொகையில் 3வது இடத்துல இருக்குது. ஆசியா பரப்பளவில் மிகப்பெரிய கண்டம். உலக மக்கள் தொகையில் முதல் இடத்துல ஆசியா இருக்குது. ஆஸ்திரேலியா சிறிய கண்டம். உலக மக்கள் தொகையில் 6வது இடத்துல இருக்குது. இந்திய பெருங்கடல் பார்க்கும்போது இந்திய நாட்டோட பெயரால் அழைக்கப்படுது. 3வது பெரிய பெருங்கடல் முக்கோண வடிவத்தில் இருக்குது. தென் பெருங்கடல் அண்டார்டிகாவை சுற்றி இருக்குது. பசிபிக், அட்லாண்டிக் இந்திய தென் பகுதிகள் இதோட எல்லைகளாக இருக்குது. ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழின்னு சொல்கிறாங்க. ஆர்டிக் பெருங்கடல் சிறிய பெருங்கடல். பெரும்பாலான நாட்கள் பனி உதைந்து தான் இருக்கும். ஆழமான பகுதி அப்படிங்கிறது யுரேஷியன் படுகை. அட்லாண்டிக் பெருங்கடல் பற்றி பார்க்கும்போது ஆங்கில எஸ் எழுத்து வடிவில் இருக்குது. இரண்டாவது பெரிய பெருங்கடல். கிழக்கு மற்றும் மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடக்குது. ஸோ அண்டார்டிகான்னு பார்க்கும்போது பரப்பளவில் 5வது பெரிய கண்டம். நிரந்தர குடியிருப்புகள் கிடையாது. 4000 ஆராய்ச்சியாளர்கள் இங்கே தங்கியிருக்காங்க. இது வந்து தனித்தனியாக கண்டம் தனியாக கடல் தனியாக பார்க்கணும். இதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தது தான் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.